தூதனாய் வந்த நீ வந்த ராமா. தாவுமாயோத்தி மூடி தாவுமாயோத்தி மூடி நீ பூண்டராமா.
வந்த ராமா ராமா வந்த ராமா ராமா தாவும் அயோத்தி மூடி புனர்சிமா.
ஈசபரு ஜானகியோடு தம்பி லட்சமே உந்தன நாட எங்கி விளங்கிடும் துங்கவில் கொண்டு மங்களகரமுடைய தங்கி விளங்கிடும்.
வந்த ராமா வந்த ராமா ராமா காடு பையத்தி மூடி.
கலகம் செய்யும் கூறி கை கேசியாலே காடு சண்டை நீயும் பாதி நானுமானே. பார்த்தின ஜானகி வேந்த ரகுநாயகர் பிடித்தனதாந்த பாடிய ராக்குத ரூபமாய் தேறிய சீரிய கொண்டு மீறிய
வந்த ராமா ராமா வந்த ராமா ராமா தாவும் அயோத்தி மூடி புண்டசிமா.
அடியோடு ரச்சூராரை நீ கொண்டராமா. அன்பா பீம சூராரை நீ காத்த சீமா. ஓ தசரதற்கு சுதனாய் வந்த
ஐயோ போறவங்க கவி சொல்ல மாட்டாங்க.
அந்த ரெண்ட புவனம் எல்லாம் அளந்த ஜோதி.
ஓயா கூதி.
நான் அந்த ரெண்ட புவனம் எல்லாம் அளந்த ஜோதி அலல் கடல் மேல் பாம்பு மேல் பள்ளி கொண்ட நானே.
ஏய்
தந்தமோடு சக்கரவில் கதிவாளேந்தி தையர்கள் மதம் அடக்க வந்தது.
குண்டாளம் திருமேனி கமலக்கண்ணன் கோடி துரிய செய்த தேர்விதமது அளித்தனாதே. தங்கமை மாலையது மார்பிலாட துபாபுரி வாசம் வருகிறேன்.
நந்தா நந்தா கோவிந்தா நந்தா நந்தா எங்கள் மாயவ கேசவா, எங்கள் மாயவ கேசவா, ராதா கோவிந்தா. ஏன் பண்றீங்க?
கோவிந்தா.
கோவிந்தோ.
தத்தத்தன தத்தத்தனதன
கிருஷ்ணன் வந்தா முன்னாடி வந்து உட்கார்ற அப்படி.
தத்தத்தன தத்தத்தனதன தனநானே நான் தனநானே.
விட்டு பாருங்க கூடாது.
வாழ்க வளமுடன்.
அழகு அழகு டோலக்கு.
தத்தத்தன தத்தத்தனதன தத்தத்தன தத்தத்தனதன தனநானே நான் தனநான்.
சேலாகிய
சேலாகிய தோமகன் உயிரதை சேலாகிய தோமகன் உயிரதை நீராவில் குலத்தை பாதி நாலாம் பாதம் மே மாறிய நடுநீதன் நான் நடுநீ. திருப்பாக்கடலைய நீரிட திருப்பாக்கடலைய நீர் கடைந்திட ஒரு பானது நிலைகால் சாய்ந்திட குருபாமண கூட்டமாகிய குணநீதன் நா குணநீ
குணநீதல் நான் குணநீதல் தத்தன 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 தனநானே நான் தனநானே.
அடிமை செய் உலகிய இருணியன் அடிமை செய் உலகிய இருணியன் படுமை விடுமைப்படி தேரது போல் கொண்ட ஜெகநாதன் நா ஜெகநாதன். மதிய இளமாவில சுக்கிரியன் மதிய இளமாவில சுக்கிரியன் விதியோ விள குருடாகிய பாதாள வீழ்த்திய பதநீதன் நா பதநீதன். சோரத்தனமானவள் தாய்தனை சோரத்தனமானவள் தாய்தனை வீரத்தலை தாய் தலை வீழ்த்திய போரோன் கதை அழித்திட செய்த பதநீதன் நா பதநீதன். பத்து தளராவணம் செய்தயா பத்து தளராவணம் செய்தயா பொறு காதலி குலமா மற்றபடியாக்கிய கொண்ட ரகுநாதன் நா ரகுநாதன். பூபாரம் தீத்தன கஞ்சனை பூபாரம் தீத்தன கஞ்சனை கோபால மாத காத்திட மாபாரம் மேவியானகிய மதுசூதன் நா மதுசூதன்.
ஆ கோவிந்து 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 கோவிந்தா கோவிந்தா. ஐயா திருப்பதிக்கு போய் வந்தேன், திருப்பதிக்கு போய் வந்தேன். ஐயா திருமட்டடி சேண்டா, ஐயா திருமட்டடி சேண்டா. ஐயா அங்க ஒரு கம்பங்கொள்ள, ஐயா அதுல ஒரு கதிர் ஒடிச்சேன். ஐயா கொள்ளக்கார கண்டுகிட்டா, ஐயா கோலால் அடிக்க வந்தா, ஐயா கோலால் அடிக்க வந்தா. கோவிந்து கோவிந்து கோவிந்தா கோவிந்து கோவிந்து கோவிந்தா கோவிந்தா.
ஐயனே.
ஆண்டவா, யானாகிய சாத்தகி உமது பாதத்தை பணிந்திருக்கிறேன்.
ஆ ஆமா, என் பாதத்தை பணிந்தபடியால் என் உலகிலே சுகமா சுகம் ஆங்கிலத்தோடு வாழ்ந்திருப்பாய், எழுந்துவிடும் சாத்தி.
ஆய் சுபமாங்கல்யத்தோடு.
சுப மாங்கிலத்தோடு வாழ்ந்திருப்பாய், எழுந்துவிடு.
நான் ஆம்பளைங்க, நான் ஆம்பளை.
மாங்கல்யத்தோடையா? பரவாயில்ல.
அவன் மாங்கிலத்தோடு தான் அவன் மனைவியோடு மாங்கிலத்தோடு வாழ்ந்திருப்பான்.
மாங்கலி
அங்கிலி
ஆகட்டும்.
ஆகட்டும் ஐயன்.
ஆ ஆ சொல்லையா, நிற்பது உண்டா இல்லை இல்லையா
கோவிந்தா. ம் வர்ணிக்கணுமா சொல்லுங்க, வர்ணிக்கிறேன்.
ஏங்க அவரே கெஞ்சி கேட்குற அப்படிங்க, ஏதாவது பண்ணுங்க.
சொல்லு. இல்லை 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 இல்லைன்னா வந்துட்டு மணி நேரம்
ம் ஐயா தீராத வயிற்று வலி கோவிந்தா எனக்கு தீர்த்துக்க வேணுமடா நாராயணை. ஐயா தீராத வயிற்று வலி கோவிந்தா எனக்கு தீர்த்து வைக்க வேணுமடா நாராயணை. எனக்கு ஆறாத வயிற்று வலி கோவிந்தா எனக்கு ஆத்தி வைக்க வேணுமடா நாராயணா.
சொல்லு மையனே.
கோவிந்தா, வயிற்று வலினா வயிற்று வலி.
ஆ வயிற்று வலி.
காலையில மூணு மணி ஆனா கப்ப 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 கப்பன்னு எரியுது.
சரி.
அதனால இந்த வயிற்று வலியை தீர்த்தணும்.
ஆ அந்த வயிற்று வலியை நான் தீர்க்கிறேன், பயப்பட வேண்டாம்.
ம் ஆய் எப்படி?
எப்படி தீர்க்க போகிறேன் தெரியுமா?
ஆய்
ஏன் ஏழு மலையை கடந்து
ஆய்
ஏழு மலைக்கு அந்தாண்ட நான் அமர்ந்திருப்பேன் திருப்பதியில்.
ஆய்
நீ உண்டக்க காணிக்கை எடுத்து சென்று இந்த மக்களெல்லாம் போடக்கூடிய காணிக்கை எடுத்து சென்று என்னுடைய சென்னதி வந்து அந்த காணிக்கை செலுத்தினால் உன் வகுத்து வழியை நல்லா பண்ணுகிறேன்.
ஆய் ஆய் ஆட்டு கோவிந்தா.
ம் நேரம் இல்லை.
ஆ ஆ
ஓ நாராயணா. ம்
நாராயண நாராயண கூப்பிடுறேன்.
ஆமா, நாராயண நாராயணன் தான் கூப்பிடணும், வேற எந்த கடவுளை கூப்பிட முடியும்?
நாங்க தான் கூப்பிடணும்.
ம்.
ஆகட்டும்.
இந்த இரவை எதற்கு நாடகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது?
காளீஸ்வரன் ஐயா இறந்து இரவடடி சேர்ந்து விட்டார் என்று சொல்லி அன்னவர்.
இறைவனை சேர வேண்டும் என்று எண்ணத்தோடு அவங்க புலிகள் எல்லாம் ஒன்னா இணைந்து ஓர் இரவு நாடகம் விட வேண்டும் என்று எண்ணத்தோடு கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை வட்டம்
ஆமா. ஆய் ஆய் ஆமா. ஆய் ஆய்
சேர்ந்த என்ன குழு?
ஆய்
பிரகாஷ்
சீனிவாச நாடக சபா.
சீனிவாசா ஸ்ரீ சீனிவாசா நாடக சபா.
ஆய்
பிரகாஷ் ஜெயப்பிரகாஷ் இரண்டு பேர் கொண்டிருக்கிறார்.
ஆய் ஆய்
இவர் இப்படி வழிநடத்திக் கொண்டிருக்கிற போது யாரிடம் தாம்பலத்தை கொடுத்து ஓர் இரவு நாடகத்தை நடத்த வேண்டும் என்ற எண்ணத்தோடு விட்டிருக்கிறார்.
ஆய் ஆய்
அருமத்தம்பி பரியப்பட்டியைச் சேர்ந்த பெருமாள் வாத்தியர் அவரிடம் தாம்பலத்தை கொடுத்து நம்மளை அழைத்து வந்து ஓரிரவு நாடகம் நடக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு நாடகம் விட்டிருக்கிறார்கள்.
ஆய் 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 ஆமா. ஆய்
நாடகம் விட்டிருக்கிறார்கள். நம்ம குழுவின் சார்பாக காலை வணக்கம், மனமார்ந்த ஒரு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்.
ஆய் ஆய் சொல்லிட்டுங்களா? வந்தவங்க வராதவங்க, ஆட்டத்துல தூங்கவங்க தூங்காதவங்க, ஆட்டத்துல பிக்கப் பண்ணவங்க பண்ணாதவங்க எல்லாத்துக்கும் ஸ்ரீ சீனிவாச நாடக சபா குழுவின் சார்பாக கோடான கோடி நன்றி கடந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஐயா இறந்திருக்கிற ஐயா என்ன பேர்?
ஆ ஆமா.
காளீஸ்வரன். நடிகரிலே க இது நடிகர் சங்கத்துக்கு தலைவராக சென்னையில் இருக்கிறார் காளீஸ்வரன்.
ம் ஆ வெண்புறம்.
தெரியுமா? கேள்விப்பட்டிருக்கேனே. வெண்புறா த குழு தலைவர், சென்னை தலைவர்.
ம்
அவருடைய பேரு காளீஸ்வரன். அவர் பேரு ஐயாவுடைய பேர் இருக்குது.
ம் ம் ஆ
அவருக்கு சொர்க்கம் கொடுப்பதற்காக வந்திருக்கிறேன்.
நீ
நான் சொர்க்கம் கொடுப்பதற்காக பூலோகத்திலிருந்து வைகுந்தத்திலிருந்து பூலோகம் வந்திருக்கிறேன்.
ம் உலகத்துக்கு எப்படி வந்த?
காளி ஐயா சொர்க்கம் கொடுப்பதற்காக என்னுடைய கருட வாகனத்தில் ஏறி வந்திருக்கிறேன்.
ஆ
அப்படி சொர்க்கம் கொடுக்கும் தருவாயிலே கண்ணோக்கிடமெல்லாம் கடவுள் காப்பாரென அகத்தையார் திருவாய் மனங்களுடைய வண்ணம் இச்சபையில் நான் கண்ணெழுந்தருளிய போது என்னுடைய வைபவ லீலைகள் நன்கு அறிந்தாயா, புரிந்தாயா, தெரிந்தாயா?
ஆ கார்பார் ஆயினும் வண்ணம் போதி அருகாமையில் கூடிய சாத்துக்கு எனக்கு தெரியும்.
ஆமா,
அமர்ந்திருக்கும் தாய் தந்தை பெரியோர்களுக்கு எடுத்துரைக்க வேணும்.
இதோ தெரிவிக்கிறேன். தேவாயி பாலன் செல்வருப்பானீரோலன், தேவா தேவாகி பாலன் செல்வருப்பானீரோலன், ஜெகமந்த பகவானும் நானே, திருமூவர் ஒருவன் ஜெகமந்த பகவானும் நானே. கண்ணனைய ஊதரித்தேன், மரக்கர்களைத்தான் பாவித்தேன். கண்ணனும் நானே, மணிவண்ணனும் நானே. என் தந்தையாராகிய வசுதேவமூர்த்திக்கும் என்னை ஈண்டெடுத்த என் தாயாராகிய தேவையம்மைக்கும் கர்ப்பச்சுதாகரத்திலே விளங்கி வரக்கூடிய என் பெயர்தான் கண்ணன் மணிவண்ணன் கார்மேக கமல கண்ணன் கோவிந்தன் கோபால நாராயணன் என்று இப்படி நூத்தி எட்டு அவதாரம் பொருந்திய நூத்தி எட்டு அவதாரம் இந்த உலகத்தையே சிருஷ்டிக்கூடிய பத்து அவதாரம் கொண்ட பரந்தாம மூர்த்தி என்று மனதிலே எண்ணிக்கொண்டாயா சாத்தங்கி.
ஆய் தேவகி அம்மையாருக்கும் ஆமா ஆய் நூத்தி எட்டு அவதாரமா? ஆய் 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 தெளிவா சொல்லுங்க. நூத்தி எட்டு அவதாரமா பத்து அவதாரமா?
நூத்தி எட்டு அவதாரம், பத்து அவதாரம். பத்து அவதாரம் எதற்கு எடுத்தேன் தெரியுமா? அரக்கர்களை அழிப்பதற்காக பத்து அவதாரம் எடுத்தேன்.
சரி சரி சரி.
அந்த பத்து அவதாரத்தை சொல்றேன்.
ஆ
இப்படி இந்த விண்ணு நானே, இந்த மண்ணு நானே, உலகத்தில் அழிப்பது ஆட்பது அத்தனையும் நானே.
ஆய் மண்ணு தாங்களே. ஆய்
மரம் கொடி செடியும் நானே, அத்தனையும் புல் பூண்டு மரம் கொடி செடி எல்லாம் நானே.
ஆய் புல் பூண்டும் நீங்களே. ஆ ஆய்
இந்த மக்கள் எல்லாம் உற்பணம் செய்ததே தாங்கள் தான்.
ம்
சந்திர சூரியன் எப்படி அமர வேண்டும், அது எப்படி உதய வேண்டும், இந்த மக்கள் எல்லாம் எப்படி வாழ்வது என்று உற்பணம் செய்ததே தாங்கள் தான்.
ஆய் ஆய் ஆய்
தாங்கள் எப்படி உற்பணம் செய்தேன் தெரியுமா?
ஏய் வாடா படா இப்படி கடப்பா.
பரம பர பரமாகிய பரமக்கடவுள்
ஏய் ஏய் கடப்பா. எங்க?
பர பரமாகிய மக்கடவுள் என் பரத்திலே படைக்கத்தான் நினைத்தருள்.
ஆய் நினைத்தருளி
பாரத்திலே பாரம் தோண்டினார்,
பரத்திலே பரம் தோன்றி,
பாரத்திலே பாரம் தோண்டினான், பாரத்திலே சிவன் தோண்டினான், சிவனிலே சக்தி தோண்டினார், விந்து தோண்டினார், விந்திலே நாதம் தோண்டினார், நாதத்திலே மகேஸ்வரன் தோன்றினார், மகேஸ்வரனிலே சதாசிவன் தோன்றினார், சதாசிவனிலே உத்திரன் தோன்றினார், உத்திரனிலே விஷ்ணு தோன்றினார்,
ஆய் ஆய் சக்தி தோன்றி, விந்து தோன்றி, நாதம் தோன்றி, ஆய் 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 ஆய்
விஷ்ணுனார் பிரம்மனிலே அண்டமாகிய ஆகாயம் தோன்றினார், ஆகாயத்திலிருந்து பிண்டமாகிய பிரதிப்பு தோன்றினார், பிரதிப்பிலே அப்பு தோன்றினார், அப்பிலே தேய்வி தோன்றினார், தேய்விலே வாய்வு தோன்றினார், வாய்விலே ரசம் தோன்றினார், ரசத்திலே அன்னம் தோன்றினார், அன்னத்திலே ஏன முதல் எறும்புக்கடை எண்பத்தி நான்கு நூறாயிரம் ஜீவ பேதங்களை உண்டாக்கி செய்து இதிலே பிறந்தவர்கள் யார் என்றால் தேவர்கள் பத்தொன்பது நூறாயிரம், மானிடர்கள் பத்தொன்பது நூறாயிரம், நடப்பென பதிமூணு நூறாயிரம், பரப்பென பதினோரு நூறாயிரம், யூர்வென ஒன்பது நூறாயிரம், என பதிமூணு நூறாயிரம், ஆக மொத்தம் எண்பத்தி நான்கு நூறாயிரம் ஜீவ பேதங்களை உண்டாக்கி செய்து
ஆய் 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 உண்டாக்க செய்தி. ஆய் நூறாயிரம், ஆமா. ஆமா. ஆய். ஆய். செய்து
கிரேதியா திரேதியா துபாபரி என்று கலியுகத்தில்
ஆய் நான்கு யுகங்களை ஏற்பாடு செய்து
மண் வந்தாராம் அங்கச் செய்து வருஷம் மாதம் வாரம் நாளிகை வினாடியாக பிரித்து திக்குப்பாளரை காவல் வைத்து சந்திர சூரியனை உண்டாக்கி செய்து யுத்தம் நமம் என்ற குளிர்ச்சியை தர செய்து சித்தே ரமம் என்று நான் தொழிலை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் கண்ணு விரிசி சாபத்தால் நான் பத்து அவதாரம் எடுத்தேன் சார்.
ஆய். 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 வைத்து ஆய். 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 ஆய்.
முதல் அவதாரம் என்ன அவதாரம் தெரியுமா?
ஆய்.
ஐயக்கிருமனாகிய சோமகனை கொல்வதற்காக மச்ச அவதாரம்.
ம். இரண்டாவது அவதாரம்.
இரண்டாவது அவதாரம் கூர்மை என்ன ஆமை அவதாரம்.
ஆய். ஆய்.
தேவர்களெல்லாம் அமிர்தம் கைய நேரத்தில் மத்திங்கிரி மலை சாய்ந்து விட்டது கடலுக்குள்ளே.
ஆய்.
அந்த கடலுக்குள்ளே இருக்கக்கூடிய மத்திங்கிரி மலையை எப்படி தூக்கி நிறுத்த முடியும்?
ஆய்.
என்னெல்லாம் தே தேவர்கள் என்னை வேண்டி துதிக்கிற போது அப்ப சென்று என்ன செய்தேன் தெரியுமா?
ஆய். ஆய். ஆமையாக உருவமெடுத்து ஆய்.
கூர்மம் என்ன ஆம அவதாரம் எடுத்து தண்ணிக்குள்ளே புகுந்து என் முதுகாலை தூக்கி நிறுத்தினேன்.
ஆய்.
என் முதுகாலையை தூக்கி நிறுத்தினேன்.
ஆய்.
இரண்டாவது அவதாரம்.
ஆய்.
மூன்றாவது அவதாரம் வராகம் என்று பன்றி அவதாரம் எடுத்தேன்.
ஆய். ஆய்.
யாரை கொள்வதற்காக?
ஆய். இரணியாக்குதன்.
இரணியன் தம்பி இருணியாக்கதன் ஒரு நாள் பூமாதேவி சிறைபிடித்துக் கொண்டு அசிங்கமாக நரகக்கோட்டை கட்டி நரகக்கோட்டைக்குள்ளே வைத்தான் பூமாதேவி.
ஆய். ஆய்.
பூமாதேவியுடைய சிறையை மீட்பதற்காக வராகம் என்று பன்றி அவதாரம் எடுத்து வராகம் என்று பன்றி அவதாரம் எடுத்து இரணியன் தம்பி இரணியன் ஆக்குதனை மடித்தேன்.
ஆய். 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 ஆய்.
நான்காவது அவதாரம் இரணியனை கொள்வதற்காக நரசிம்ம அவதாரம் எடுத்தேன்.
ஆய். ஆய். ஆய்.
ஐந்தாவது அவதாரம் மாவலி சக்கரவர்த்தியுடைய மதத்தை அடப்பதற்காக வாமன அவதாரம், குள்ள அவதாரம்.
ஆய். ஆய். குள்ள அவதாரம். ஆய்.
ஆறாவது அவதாரம் பரசுராம அவதாரம் எடுத்தேன்.
ஆய். ஆய்.
தந்தை கட்டளையிட்டார்.
ஆய்.
தந்தை சொல்வுக்கு மந்திரம் இல்லை, தாய் சிறந்த கோயிலும் இல்லை.
ஆய்.
தந்தை எப்படி கட்டளையிட்டார்? பரசுராம அவதாரம் எடுத்தேன்.
ஆய்.
என் கையாலே என்னுடைய தாயை வெட்டினேன்.
ஆய்.
ஏழாவது அவதாரம் ராம அவதாரம் எடுத்தேன்.
ஆய்.
ராவண கும்பக்கர்ணி இந்திரஜிதம் மூலபாரதம் இப்படி சொல்லக்கூடிய ராவணாதிகளாம் அழிப்பதற்காக ராம அவதாரம் எடுத்தேன்.
ராவணாதிகளை. ஆ. ஆமா ஆமா.
எட்டாவது பலராம சக்கரவர்த்தியாக அவதரித்தேன்.
ஆய்.
ஒன்பதாவது அவதாரம் இந்த பூமி பாரம் தீர்ப்பதற்காக கண்ணனா அவதரித்து பாண்டவர்களுக்கு சகாயனாகி விளங்கிக் கொண்டிருக்கிறேன்.
ஆய். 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 ஆ.
பாண்டவர்களுக்கு எப்படி சகாயனாக விளங்கி கொண்டிருக்கிறேன் தெரியுமா?
ஆ.
தெரிவிக்கிறேன். அது பாண்டவருக்கு சகாயம் இருக்கக்கூடிய நேரத்திலே ஐயா பேர் என்ன?
ஆ. காளீஸ்வரன்.
இல்ல அவர்
தேவன் தேவன் தேவன்
ஐயா தேவன் ஐயா தந்தையான காளீஸ்வரன் இறந்து விட்டார் என்று சொல்லி திருப்பதி ஏழுமலையான ஏழு மலையை கடந்துதான் பார்க்க முடியும்.
ஆ. ஆ
திருப்பதி ஏழுமலையான இப்ப உடனே பார்த்து விட்டுமே என்று அவர் காணிக்கை அளித்திருக்கிறார்கள்.
ஆ.
காணிக்கை அளித்திருக்கிறார் திருப்பதி ஏழுமலையானுக்கு.
ஆ.
அவங்க குடும்பம் திருப்பதி ஏழுமலை எப்படி வாழ்ந்து கொண்டு இருக்கிறாரோ அது போல அவங்க குடும்பம் நல்லபடியாக வாழ வேண்டும்.
ஆ.
பல்லாண்டு பல்லாண்டு வாழ்கம் என்று வாழ்த்தி கொண்டிருக்கிறோம் இந்த நேரத்தில்.
ஆ.
இப்ப நான் யாருக்கு சகாயனாக விளங்கி கொண்டிருக்கிறேன் இந்த நேரத்தில் தெரியுமா?
ஆ சொல்லுங்க.
தெரிவிக்கிறேன் வா.
பெட்டி ஏய்.